கணியன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விரிவான வானிலை அனுமானம். தீவிரமடைந்துள்ள ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தென் மாவட்டங்களுக்கான எச்சரிக்கை குறித்து தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நேற்றைய தினம் டிசம்பர் பதினாறாம் தேதியை பொறுத்த மட்டில் தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பதிவானது. குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் பதிவானது. இரவு நள்ளிரவு நேரங்கள்ல திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு துவங்கி இருக்கு. தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். தெற்கிலங்கை மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நீடித்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது தெற்கு இலங்கையின் கடலோர பகுதி மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் நீடித்து வருகிறது. இந்த தாழ்வு பகுதி தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து இன்றைய தினம் குமரிக்கடல் பகுதிகளில் நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. குமரிக்கடல் பகுதிகளிலேயே அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்திற்கு தாழ்வு பகுதி தொடர்ந்து நீடித்து அதே பகுதியில் வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தென்கோடி மாவட்டங்கள்ல இன்று வரக்கூடிய மணி நேரங்கள்ல மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக டிசம்பர் பதினேழு, பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் தென் மா தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தீவிரமடைந்து காணப்படும். இதன் விளைவாக டிசம்பர் பதினேழு, பதினெட்டு இன்றும் நாளையும் தென்கோடி மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கனமழையும், ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும், ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. அதே போல தென் மாவட்டங்களான ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் வாய்ப்பு இருக்கு இன்றும் நாளையும். அதே போல டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்கும், பரவலாக கனமழை பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில், அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால் போன்ற மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகள்ல. ஒட்டுமொத்தமாக மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களான பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, கரூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் இந்த மழைப்பொழிவு இன்றும் நாளையும் டிசம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் வந்து மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. உடனடியாக தற்போது மழை இல்லை அப்படின்னு பதிவிடாதீங்க. தென் மாவட்டங்கள்ல வரக்கூடிய மணி நேரங்கள்ல படிப்படியாக மழை அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழை விட்டு விட்டு பதிவாகும். நேற்று போல தொடர் மழையாக இருக்காது. இன்றைய தினம் விட்டு விட்டு மழை பதிவாகும். ஆஹ் ஒட்டுமொத்தமாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இன்றும் நாளையும் பரவலாக நல்ல மழைப்பொழிவு இருக்கு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவு டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத் இருபத்தி ஒன்று காலை வரையுமே பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆஹ் தென் மாவட்டங்களை பொ- பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல அதீத மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது இன்றும் நாளையும். தற்போது வரை மழை துவங்காமல் இருந்தாலும் வரக்கூடிய மணி நேரங்கள்ல படிப்படியாக தொடங்கும். இன்று டிசம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகள்ல பரவலாக தென்கோடி மாவட்டங்கள்ல கனமழை எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக மக்கள் சற்று எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தேவையின்றி இன்றும் நாளையும் தென் மாவட்ட மக்கள் வெளியில் செல்ல வேண்டாம். அதே போல தாழ்வான இடங்கள்ல இருப்பவர்கள் சற்று பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது நல்லது. ப பழுதடைந்த கட்டடங்கள், பழைய கட்டடங்கள்ல இருப்பவங்களும் பாதுகாப்பான இடத்துக்கு செல்வது நல்லது. ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதே போல ஆஹ் நீர்வீழ்ச்சிகள், ஆஹ் இது போன்ற இடங்களுக்கு அடுத்த இரண்டு நாட்களுக்கு செல்லாமல் இருப்பது நல்லது. ஆஹ் குறுகிய காலத்துல பெருமழை பெய்யும் போது ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலை மலையிலையும் ஆங்காங்கே நிலச்சரிவு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சற்று எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆஹ் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல இன்றும் நாளையும் அதீத மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கனமழை பதிவாகும். அடுத்தடுத்த அறிக்கை தொடர்ந்து வழங்கப்படும். நன்றி.